இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்பும் போது என்ற வார்த்தை நிமித்தமாக நாம் பரிசுத்த ஆவியானவரை குறித்து தியானித்து கொண்டிருக்கிறோம். இதுவரைக்கும் ஒருவேளை நாம் நான்கு காரியங்களை தியானித்தோம். நேற்றைய தினத்திலே பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்புகின்ற போது வல்லமையை தருகிறார், நம்மை உயிர்ப்பிக்கிறார் என்பதாக நாம் தியானித்தோம். இன்றைக்கும் ஐந்தாவதாக பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்புகின்ற பொழுது அவர் நமக்கு வரங்களை கொடுக்கிறார். குறிப்பாக ஹீலிங் பவரை அவர் கொடுக்கிறார் என்பதை பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தாறு வசனங்கள் வரைக்கும் நாம் வாசிக்க முடியும். பெட்சாவிலா பெட்சாயிதாவிலே இயேசுவினிடத்தில் ஒரு குருடனை கொண்டு வந்து அவரிடத்திலே கொண்டு வந்து அற்புதம் செய்ய வேண்டும், சுகமாக்க வேண்டும், அவன் பார்வையடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் ஒருவேளை அவனை அழைத்து கொண்டு போய் உமிழ்ந்து அவன் கண்ணை தொட்டு, இப்பொழுது எதையாகிலும் பார்க்கிறாயா என்று கேட்டார். நடக்கிற மனிதர்களை மரத்தை போல் நான் பார்க்கிறேன் என்று சொன்னான். மீண்டும் அவர் அவனுடைய கண்களை தொட்டார், அவன் பார்வையடைந்தான் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே ஆழமாய் அறிந்து கொள்ளுகிறோம். இந்த தேற்றவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்பி இருக்கும் போது அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், கொரிந்தியருக்கு முதலாம் நிருபம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே, அந்த ஆவியினாலே அற்புதம் செய்யும் சக்தியை, வல்லமையை ஆண்டவர் கொடுக்கிறார். எல்லா வரங்களும் ஒரு மனிதனுக்கு அல்ல. சிலர் அப்போஸ்தலர், சிலர் தீர்க்கதரிசிகள், சிலர் போதகர்கள், சிலர் மேய்ப்பர்கள், இவாஞ்சலிஸ்டுகள் என்று சொல்லி அந்த ஐந்து வகையான ஊழியங்களை கொடுத்து அவர்களுக்குள்ளே அவர் சில வரங்களை கொடுக்கிறார். அதிலே அந்த ஆவியினாலே அற்புதம் செய்யும் சக்தி என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். அப்படியானால் பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்புகின்ற பொழுது அவர் வரங்களை கொடுக்கிறார். பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே நாம் ஜெபிக்கின்ற பொழுது அங்கே அநேகருக்குள்ளே அற்புதம் நடக்கிறதை நாம் கண்கூடாக பார்க்க முடியும். இன்றைக்கும் திருச்சபைகளிலே ஆண்டவர் யாருக்கு இந்த கிருபையை கொடுத்திருக்கிறாரோ, எந்த போதகருக்கு கொடுத்திருக்கிறாரோ, எந்த மேய்ப்பருக்கு கொடுத்திருக்கிறாரோ, எந்த அப்போஸ்தலருக்கு கொடுத்திருக்கிறாரோ, எந்த எவாஞ்சலிஸ்டுக்கு கொடுத்திருக்கிறாரோ, எந்த தீர்க்கதரிசிக்கு கொடுத்திருக்கிறாரோ, அவர்கள் ஒருவேளை ஜெபிக்கின்ற பொழுது மிராக்கிள் அல்லது ஹீலிங் நடப்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். ஏதோ அவர்கள் ரொம்ப பிரத்யேகமானவர்கள் என்று அல்ல. இந்த கிருபையை கர்த்தர் விரும்புகிற யாவருக்குள்ளும் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிற விரும்புகிற கர்த்தருடைய மனிதர்களுக்குள்ளே அவர் அதிகமாய் கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் மறந்து போக வேண்டாம். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருக்கென்று ஊழியம் செய்கின்ற அனுபவத்திலே உங்களிடத்தில் யார் ஜெபிக்க வருகிறார்களோ அவர்களுக்காக நீங்கள் அவருடைய விடுதலைக்காக அற்புதத்திற்காக நீங்கள் ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் பலத்த அற்புதங்களை செய்கிறார். அவர் உங்கள் மூலமாக தேவ வல்லமை வெளிப்படுவதை நாம் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, குறிப்பாக ஊழியம் செய்து கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய மனிதர்களே சகோதரிகளே, ஆண்டவர் இந்த வல்லமையை நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அதற்கு அடிப்படை என்னவென்றால், நான் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுகின்ற பொழுது இவ்வளவு பெரிய கிருபையை நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பதை நம்முடைய ஊழியத்தின் பாதையிலே நாம் அதிகமாய் அறிந்து கொள்ள முடியும். அநேகர் சாட்சி சொல்வதையும் நாம் தெரிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே குறிப்பாக ஊழியம் செய்கின்ற தேவனுடைய பரிசுத்தவான்கள், தேவனுடைய மனிதர்கள், தேவனுடைய மனுஷிகள் ஆகிய கர்த்தருடைய நாமத்தினாலே ஊழியம் செய்கிறவர்களுக்கு ஆண்டவர் இந்த கிருபையை நிச்சயமாய் கொடுக்கிறார். நான் அதை வாஞ்சித்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது ஊழியத்தின் பாதையிலே கர்த்தர் பலத்த கிரியைகளை செய்கிறார். அநேகர் கர்த்தருடைய சபையிலே சேர்க்கும்படியான கிருபைகளை கர்த்தர் அற்புதங்களின் மூலமாக செய்வதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். ஆனால் ஆண்டவர் அவனை அவனுடைய கண்களை திறந்து விட்டு, நீ ஒருவேளை இதை யாருக்கும் தெரியப்படுத்தாமல் நீ வீட்டுக்கு போ என்று சொல்லி அனுப்பிவிடுகிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு ஒரு சின்ன அற்புதம் நடந்து விட்டாலே ஒருவேளை தொலைக்காட்சியின் மூலமாக அதை பிரபலப்படுத்துகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அப்படி அல்ல, ஆண்டவர் கர்த்தருடைய சபைகளிலே பலமாய் கிரியை செய்கிறார். சிலரை வார்த்தை அனுப்பி குணமாக்குகிறார். சிலரை நீங்கள் தொட்டு ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் அற்புதமான சுகத்தை கொடுக்கிறார். இது எப்பொழுது நடக்கின்றார்? பரிசுத்தாவியானவரால் நிரப்பப்பட்டு அல்லது கண்காணியானவன் பரிசுத்தாவியானவரை பெற்றிருக்க வேண்டும் என்ற அந்த நிலைப்பாட்டிலே நாம் உறுதியாய் காணப்படுகின்ற பொழுது கர்த்தர் உங்கள் மூலமாகவும் பலத்த அற்புதங்களை செய்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலப்படுத்துவாராக, உங்களை வல்லமையாக எடுத்து பயன்படுத்துவாராக. நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமான ஒரு பாத்திரமாய் மாறிவிடுவீர்கள். ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபைகளை நிறைவாய் கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன்.